பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே யாரோடு எவ்வாறெல்லாம் நம்முடைய உறவு அமைந்திருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய அழகிய உறவு முறைகளின் மூலமாக, தன்னுடைய வழிகாட்டுதல் மூலமாக நமக்கு அழகான முன்மாதிரியை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த உறவுகள் விஷயத்திலே தான் எல்லா வகையிலுமே சிக்கல். கணவன் மனைவி உறவாகட்டும், பிள்ளைகளுடனான உறவாகட்டும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா உறவுகளோடும் நடக்கிற முறையை கற்றுத்தந்தாங்க. அது ஒவ்வொன்றாக நாம் தெரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு குழந்தைகளோடு எவ்வாறு நாம் நடப்பது, சின்ன குழந்தைகளோடு நம்முடைய அணுகுமுறை என்ன, அதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பேரர்களை பள்ளிக்கு அழைத்து கொண்டு வருவாங்க. சின்ன குழந்தைகளை பள்ளிக்கு அழைச்சிட்டு வரலாம். ஆனால் அதே நேரத்தில் அந்த குழந்தைகள் பள்ளியில் ஏதாவது அசுத்தங்கள் செய்து விடாத அளவுக்கு ஒரு பக்குவம் இருக்கணும் என்று மார்க்க விரும்புது. மற்றபடி அழைத்து வருவது தவறல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தம்முடைய பேரரான ஹதரத் இமாம் ஹசன் அல்லது ஹுசைன் இருவரில் ஒருவரை அழைத்து கொண்டு வர்றாங்க. தொழுகைக்கு இகாமம் சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பேரரை அருகில் உட்கார வைத்து விட்டு தொழுகை ஆரம்பித்து தொழுகிறாங்க. இமாமாக தொழுகை நடத்துகிறாங்க, ருக்கு செய்கிறாங்க, சஜிதாவுக்கும் போயிட்டாங்க. சஜிதாவுக்கு போன பிறகு நீண்ட நேரமாக சஜிதாவிலிருந்து எழவே இல்லை. இப்போ சஹாபாக்கள் எல்லாம் சஜிதால தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு சஹாபி என்ன ஆச்சோ தெரியல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, சஜிதாவுக்கு போனவங்க அப்படியே இருக்கிறாங்களே, அப்படி லேசாக அப்படி தலையை தூக்கி பார்க்குறாரு. பெருமானாருக்கு மேலே அவங்க பேரர் சுஜூதில் முதுகுல உட்கார்ந்துருக்கிறான். சரி, வேற ஒன்றும் ஆபத்து இல்லை, பேர குழந்தை உட்கார்ந்து இருக்கிறதுனால நபி அவங்க அப்படியே சுஜூதில் இருக்கிறாங்கன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார், ஆபத்து இல்லைன்னு சொல்லி. சலாம் கொடுத்து முடித்ததும் மற்ற தோழர்கள் கேட்குறாங்க, யார சொல்லலாம், நீண்ட நேரம் சஜிதால நீங்கள் இருந்ததை பார்த்து ஏதேனும் உங்களுக்கு ஆபத்து நேர்ந்ததோ அல்லது உங்களுக்கு வகை வருதோ என்று நாங்கள் நினைத்தோன்னு சொன்னாங்க. ஒன்று உங்களுக்கு ஏதோ ஆபத்து நடந்திருக்கணும் அல்லது உங்களுக்கு வகை வந்திருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு எந்த நிலையிலும் வகை வரலாம், தொழுகையிலும் வரலாம். அப்படித்தானே ஒரு பள்ளியில் துஹர் தொழுகை ரெண்டு ரக்காத்து நிறைவு செய்திருப்பாங்க. அந்த ரெண்டு ரக்காத்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுதுட்டு இருப்பாங்க. தொழுகையிலே வகை வரும். ஃபவல்லி வஜஹக்க ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், இனி நீங்கள் மக்கா முக்கர்ரமாவை நோக்கி தொழுங்க. வஹி பெருமானாருக்கு தொழுகையிலும் வரும். அப்போ அதைத்தான் சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்கள் நினைச்சோம் ஹதச அம்ருன் அவ் யூஹா இலைக்க, ஏதோ விபத்து நடந்து விட்டதா அல்லது உங்களுக்கு வஹி வந்ததான்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு தாலிக லம் யகுன், எனக்கு ஒன்றும் ஆபத்தும் நடக்கல, வஹியும் வரல. மாறாக இர்தஹலனி இப்னி சொன்னாங்க, என்னுடைய பேரன் மகன் சொன்னாங்க, என் மகன் என் மேலே சவாரி செஞ்சு உட்கார்ந்துக்கிட்டாருன்னாங்க. ஃபகரிஹ்து அன் உஅஜ்ஜிலஹு, எனவே என் பேரன் வந்து சீக்கிரம் இறங்கட்டுங்கிறதுக்காக நான் உடம்பை அசைக்கவோ ஆட்டவோ இல்லை, எப்படியாவது இறங்குறதுக்கு நாம பண்ணுவோமா இல்லையா, அப்படிலாம் செய்யலை. அவன் எவ்வளோ நேரம் உட்காரணுமோ உட்காரட்டும், கீழே இறங்கின பிறகு சஜிதா விட்டு எஞ்சேன்னு சொன்னான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறுக்கம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி சில பேர் மார்க்கத்தை நினைத்து கொள்ளலாம். மார்க்க தொடர்புல பெரிய ஷேகா இருக்கட்டும், அல்லது வேற மார்க்கத்தினுடைய தாவத்துடைய வேலைகள்ல இருக்கட்டும், எதுல வேணாலும் இருக்கட்டும், வீட்டுக்கு போனா குழந்தையாக ஆயிரணும். அதில் துமர் அப்படிதான் சொல்லுவாங்க, வெளியில ஆண்மகனாக இரு, வீட்டுக்கு போனா குழந்தையாக இரு. இங்க உல்டாவா தான் எல்லாருமே இருக்கிறான். வீட்டுக்கு போனா தன்னை பெரிய ஆணா காட்டிக்கணும்னு நினைக்கிறான், தான் பெரிய அரசனா இருக்கணும்னு நினைக்கிறான், சொல்றதுக்கெல்லாம் மனைவி அடிமை போல கட்டுப்படணும்னு நினைக்கிறான். அப்புறம் எப்படி பிரச்சனை வராமல் இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தம்முடைய மனைவியரோடு வாழ்ந்து காட்டல இல்லையா? அப்ப எவ்வளவு அழகா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியரோடு எவ்வளவு கேலியாக எவ்வளவு தமாஷாக நடந்தாங்க. அன்னை நம்ம பெருமானாருடைய மனைவியர் பெயரையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். உண்மையா நபியை நேசிக்கிறோம்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையில உள்ள அத்தனையும் தெரியணும். பெருமானார் வளர்த்த ஒட்டகங்கள், அவங்க வளர்த்த குதிரைகள், ஆடுகள், அதை பற்றியெல்லாம் தெரியணும். எத்தனை ஒட்டகம் அவங்கள்ட்ட இருந்துச்சு, அந்த ஒட்டகங்களுக்கான பெயர் என்ன, எல்லாம் கிதாபில் இருக்குது, எதையும் விடல. இப்போ பெருமானாருடைய மனைவி கடைசி மனைவி மைமூனா தான். இறக்கும் போது ஒன்பது மனைவி இருந்தாங்க.